கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் 2 நாளாகமம் 16ஆம் அதிகாரம் 8-9. மிகவும் ஏராளமான ரதங்களும் குதிரை வீரரும் உள்ள எத்தியோப்பியரும் லூபியரும் மகா சேனையாய் இருந்தார்கள் அல்லவா? நீர் கர்த்தரை சார்ந்து கொண்ட போதுவெனில் அவர்களை உமது கையில் ஒப்பு கொடுத்தாரே. தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்கப்பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமியெங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. இந்த விஷயத்தில் மதியில்லாதவராய் இருந்தீர், ஆகையால் இது முதற்கொண்டு உமக்கு யுத்தங்கள் நேரிடும் என்றான். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் யூதா ராஜாவுடைய ஆசா அவரோடு ஒரு ஞானதிஷ்டிகாரன் பேசும்போது வசனங்கள். ஆசா கர்த்தருக்கு பிரியமாக வாழ்ந்த ஒரு நபர் தான். அவர் வந்து இவர்களுடைய யூதா சேனையோட பெரிய பெரிய சேனைகள்லாம் வரும், எத்தோப்பியர், லூபி அவங்களாம் சேர்ந்து வரும்போது கூட கர்த்தரை சார்ந்து கொண்டிருக்கும் போது ஜெயம் எடுத்துருவார். ஆனா பிற்காலத்துல பாத்தீங்கன்னா இன்னொரு இஸ்ரேல் சேனை வந்து யூதாக்கு விரோதமா வருது. அப்ப இவர் பயந்து என்ன பண்ணுவாரு, சீரியாட்ட ஹெல்ப் கேட்பாரு. எனக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, எனக்கு இஸ்ரேல் ராஜா வாராரு அப்படின்னு. அப்போ அவர் நிறைய பொண்ணெல்லாம் கொடுத்து ஹெல்ப் கேட்பாரு. ஸோ அந்த யுத்தம் வந்து அவங்க ஓகே, அந்த டெம்பரரி ஸ்டாப் ஆயிரும். ஆனா கர்த்தரிடந்து ஒரு வார்த்தை வரும். என்ன அப்புறம் அந்த வார்த்தை வசனம் சொல்றாரு, உன்னை நீ இவ்வளோ பெரிய சேனையெல்லாம் பெரிய சேனை வரும்போதே நீ கர்த்தரை சார்ந்து கொண்டு உன்னை நீ விடுவித்தார்ல, நீ இப்போ நீ ஏன் நீ வந்து அவன் சீரியா ராஜாட்ட நீ போய் வந்து ஹெல்ப் கேட்டார்ல, அதனால சீரியா ராஜா கை சீரியா ராஜாவை நீ ஜெயிக்க வேண்டியவன் ஆக்சுவலா இன்னொரு விதத்துல. பட் இப்போ அவன் உன் கைக்கு தப்பி போயிட்டான், நீ அவன்கிட்ட ஹெல்ப் கேட்ட ஆளு. என்ன ஒண்ணு, இது முதற்கொண்டு ஒரு யுத்தங்கள் வரும் அப்படின்னு சொல்லுவார். நம்ம வாழ்க்கையிலுமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தேவனை சார்ந்திருக்க தேவனை விரும்புவார். நம்ம வாழ்க்கையில் நம்மளும் ஒரு மனுஷ ரீதியாக மனுஷன் அநேக உதவி மனுஷனை கேட்டிருப்போம். ஆனா எந்த ஒரு காரியமே மனுஷ உதவி நம்ம நாடக்கூடாது. ஆனா மனுஷ உதவி வரும். ஏன்னா பூமியில் இருக்கும்போது ஒரு காரியத்தை கர்த்தர் செய்யறாலும் மனுஷங்க மூலமா செய்வார். அப்போ மனுஷன் மூலமா வர நம்ம ஏற்றுக்கலாம். ஆனா நம்மளா போய் மனுஷன் கேட்கக்கூடாது. ஏன்னா பைபிள் வசனம் இருக்கு, இயேசுவாலும் ஞானத்திலும் வளத்திலும் தேவ கிருபையிலும் மனுஷ தயவிலும் அதிகம் அதிகம் விருத்தி அடைந்தார். ஆனா இவரு போய் எங்கேயுமே ஹெல்ப் கேட்க போல. நம்ம வாழ்க்கையிலுமே நம்மளுமே சில உதவிகள் கர்த்தரை சார்ந்து இல்லாம ஒரு வேலையா இருக்கட்டும், எப்படி யாராவது பிரதரா இருப்பாங்க, தெரிஞ்சவங்களா இருப்பாங்க, ஏதாவது எனக்கு வேலை வாங்கித்தாங்க, அது ஏதோ ஒரு காரியத்துக்காக அவங்க ரொம்ப போகும்போது அது கண்டிப்பா ஆசீர்வாதமா இருக்காது. நம்ம கர்த்தரை சார்ந்து இருக்கும்போது யார்கிட்ட கர்த்தர் பேசுவாரோ அது எந்த எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸா இருக்கலாம், ஏதோ ஒரு வழியா இருக்கலாம், உங்களுக்கு அவர் வாசல கர்த்தர் கொடுப்பார். அதுதான் கர்த்தர் விரும்புறார். நம்ம வாழ்க்கை இதுக்கு முன்னாடி எப்படி நம்ம எல்லாத்துக்கிட்டையும் உதவி கேட்டோம், ஒவ்வொரு காரியம் உதவி கேட்டோம் அப்படின்னு இருப்போமானால் இன்னைக்கு மன்னிப்பு கேட்போம். எல்லாம் மன்னிப்பு கேட்டு என் விசுவாசத்தோடு கர்த்தரை மாத்திரம் சார்ந்திருக்க நம்ம ஒப்பு கொடுப்போம். அதுக்கு பலனை கர்த்தர்ட்ட கேட்போம். இந்த பூமியிலும் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வோம், பரலோகத்துக்கும் ஆயத்தமாகவும் அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்த நம்ம பயன்படுத்த தேவ கர்த்தர் ஒப்பு கொடுப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.